ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கதை கேட்கலாம் பை சுதா சுரேஷ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். பேசிக்கொண்டிருப்பது நான் எழுத்தாளர் சுதா சுரேஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் நாம் பார்க்க போகிறது இவனும் இராமனே கதையின் அடுத்த 2 அத்தியாயங்கள். வாங்க நாம் இப்போ கதைக்குள்ளே போகலாம். அத்தியாயம் 41. ராமும் நேத்ராவும் அந்த அசரீரி கூறியது போல் வேகமாக செயல்பட துவங்கினார்கள். என்னடி நேத்ரா, நான் உள்ளே போய் வெப்பன் எங்கே இருக்குதுன்னு பார்த்து எடுத்துட்டு வரவா? நீ அவன்கிட்ட பேச்சு கொடுத்துட்டே இருக்கியா? ஓகே ராம், நீ போ, நான் அந்த அரக்கன்கிட்ட பேச்சு கொடுக்குறேன். நான் வர்ற வரைக்கும் நிறுத்தாமல் ஏதாச்சும் பேசணுமே, பேசிடுவியா நீ? பேசுறது தானே, அதெல்லாம் கரெக்டாக செஞ்சிருவேன். நான் வாயாடின்னு உனக்கு தெரியாது, அதெல்லாம் சரியாக செஞ்சிருவேன்டா, நீ பயப்படாமல் தைரியமாக போயிட்டு வா. நேத்ரா அந்த அரக்கனின் பக்கம் பார்த்து பேச துவங்கினாள். அரக்கனே! அரக்கன் திடுக்கிட்டு திரும்பினான். என்னையா அழைத்தாய் பெண்ணே? ஆம், தங்களுடன் பேச வேண்டும் என்று தோன்றுகிறது, அதற்காகத்தான் அழைத்தேன். அப்படியா, பேஷாக பேசலாமே. சொல் பெண்ணே, என்ன பேசப் போகிறாய்? இந்த பெண் தன்னிடம் என்ன பேசப் போகிறாள் என்கிற சுவாரஸ்யத்தில் அவன் ராமை மறந்தான். ராமும் அங்கிருந்து நைசாக நழுவினான். இந்த மாளிகையில் தாங்கள் தனியாகவா உள்ளீர்கள்? ஆம், தனியாகத்தான் உள்ளேன். அதற்கென்ன? இல்லை, ஏன் கேட்கிறேன் என்றால், இந்த மாளிகையோ மிகவும் பெரிதாக பிரம்மாண்டமாக உள்ளது. இவ்வளவு பெரிய இடத்தில் தனியாக இருப்பதற்கு தங்களுக்கு பயமாக இல்லையா? அஹாஹா, பயமா எனக்கா? ஆஹா, என்ன பேசுகிறாய் பெண்ணே? என்னை பார்த்தால் உனக்கு எப்படி தெரிகிறது? யாரையும் பார்த்து பயப்படுபவன் போல் உள்ளதா என்ன? கிண்டல் செய்கிறாயோ? ஐயையோ, இல்லை அரக்கனே, தங்களை போய் கிண்டல் அடிப்பேனா? இடம் மிகவும் பெரிதாக இருப்பதை பார்த்து எனக்கு பயமாக இருந்தது, அதனால் தான் கேட்டேன். தாங்கள் தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். அதுதானே பார்த்தேன். அது சரி, தங்கள் பெயர் என்ன? என் பெயர் கஜேந்திரன், கடோத்கஜனின் வம்சாவளியில் வந்தவன். ஓ, நினைத்தேன், அதுதான் தாங்கள் அவரைப் போலவே உள்ளீர்கள். அப்படியா, தெரிகிறதா? பலே பலே. தாங்கள் இங்கு ஏன் இருக்கிறீர்கள்? அதுவும் ஒற்றையில் தனியாக? உங்களுக்கு போர் அடிக்கவில்லையா? என்னது போரா? போர் புரியத்தான் நான் உள்ளேன். அதாவது ஒரு மூலிகைக்கு காவலாக என்னை அமர்த்தி உள்ளார்கள். அப்படியா? யார் அவர்கள்? அதெல்லாம் உனக்கு தேவையில்லாத விஷயம் பெண்ணே, நீ தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை, புரிகிறதா?
ஓ, தங்களுக்கு உணவு எல்லாம் எப்படி எங்கிருந்து வரும்? அதெல்லாம் சரியான நேரத்திற்கு தானாக வந்து சேரும். தங்களுக்கு இங்கு பொழுது எப்படி போகிறது? அது ஒன்று மட்டும்தான் பெண்ணே இங்கு எனக்கு பிரச்சனையாக உள்ளது. ஒரு பேச்சு துணைக்கு கூட ஆள் இன்றி மிகவும் கொடுமையாக உள்ளது. இவ்வாறு நேத்ரா இடைவிடாமல் பேசிக்கொண்டிருக்க அரக்கனும் இவ்வளவு நாட்களாக பேச்சு துணைக்கு ஆள் இன்றி தவித்து கொண்டிருந்ததாலோ என்னவோ நேத்ரா பேச பேச மிகவும் ஆர்வத்துடன் பதில் பேசிக் கொண்டிருந்தான். அந்த பக்கம் ராம் அங்கிருந்து உள்ளே சென்றான். அங்கு வரிசையாக பல அறைகள் இருந்தன. ஒரு அறை எதுவும் இன்றி காலியாக இருந்தது. அடுத்த அறை தட்டுமுட்டு சாமான்கள் நிறைந்திருந்தது. அந்த அறையில் பழைய ஜாமான்களோடு அந்த ஆயுதம் இருக்குமோ என்று தேடி பார்த்தான் ராம். ஆனால் எதுவும் அகப்படவில்லை அவனுக்கு. அங்கிருந்து அடுத்த அறைக்கு சென்றான். அங்கு கீழே தரைமேல் எதுவுமின்றி காலியாக இருந்தது. பரண்கள் தான் சுற்றியும் இருந்தது. பரண்மேல் இருக்குமோ என்று நினைத்த ராம் ஏறி பார்ப்பதற்கு ஏதாவது ஏணியோ இல்லை மேஜையோ கிடைக்குமா என்று பார்க்க மீண்டும் தட்டுமுட்டு சாமான்கள் கிடந்த அறைக்கு வந்தான். அங்கு மேலாக இருந்ததையெல்லாம் கையில் தள்ளிவிட்டு அடியில் பார்த்தான். நல்ல வேளையாக அங்கு ஒரு மேஜை கிடந்தது. அதன் மேல் ஏராளமான ஜாமான்கள் கிடக்க அதையெல்லாம் எடுத்து வைத்துவிட்டு மேஜையை தூக்கி கொண்டு பக்கத்து அறைக்கு சென்றான். அதில் ஏறி பரண் மீது ஏறினான். அவன் நினைத்தது போலவே அங்கு நீண்ட கூர்மையான தடிமனான கம்பி ஒன்று கிடந்தது. அதை எடுத்துக்கொண்டு மீண்டும் அரக்கனும் நேத்ராவும் பேசிக்கொண்டிருந்த இடத்திற்கு வந்தான். அரக்கன் முதுகு காட்டியபடி பேச்சு சுவாரஸ்யத்தில் இருந்ததால் ராம் அங்கு வந்ததை கவனிக்கவே இல்லை. நேத்ரா தான் ராமை பார்த்து சீக்கிரம் சீக்கிரம் என்று கண்ணால் ஜாடை காட்டினாள். ராம் மெதுவாக அடிமேல் அடி வைத்துச் சென்று சட்டென்று அந்த கூர்மையான ஆயுதத்தால் அரக்கனின் பின்னங்கழுத்தில் சொருகினான். ஆ! பெருங்குரலுடன் அந்த வீடே அதிரும் வண்ணம் கீழே சாய்ந்தான் அரக்கன். இருவரும் நிம்மதி பெருமூச்சு விட்டனர். அவ்விடத்தில் இருந்து மூலிகையை தேடிக்கொண்டு மீண்டும் உள்ளே சென்றனர். ஆனால் உள்ளே நுழைந்ததும் ராம் திகைத்து போய் நின்று விட்டான். அவன் முதலில் பார்த்த அறை இப்போது அங்கு இல்லை. அங்கு இப்போது அவன் கண்முன் இருந்தது ஒரு அழகான சோலைவனம். ஆச்சரியத்தில் அவன் கண்கள் விரிந்தது. ஹே, அப்போதே நான் வந்தப்ப இங்கே இப்படி இல்லடி நேத்ரா. பழைய ஜாமானா கிடந்துச்சு, வரிசையாக ரூம் இருந்துச்சு. இப்போ அதெல்லாம் காணாம். அழகா பச்சை பசேல்னு கண்ணுக்கு அழகா ஒரு சோலைவனம் மாதிரி இருக்கே நேத்ரா. அதுக்குள்ளே அதெல்லாம் எங்கே போச்சு?
அப்படியா ராம், நீ சொல்றது ரொம்ப ஆச்சரியமாக தான் இருக்கு. பேசியபடி இருவரும் பின்னால் திரும்பி பார்த்தனர். என்ன அதிசயம், அங்கும் அந்த அரக்கனையும் காணப்படவில்லை. பாழடைந்த மாளிகையாக இருந்தது இப்போது அழகான பளிங்கு போன்று கண்ணாடி மாளிகையாக காட்சியளித்தது. அந்த அரக்கனையும் காணோமேடா. ஆமாம், இந்த மாளிகையே அழகாக மாறிடுச்சே. இந்த பாழடைஞ்ச வீடு, அரக்கன் இதெல்லாம் நமக்கான டாஸ்க்குக்காகத்தான் போல. அதுதான் எல்லாமே மறைஞ்சிருச்சு. சரி வா, நாம் போய் மூலிகையை எடுப்போம். இருவரும் அந்த நந்தவனத்திற்கு சென்றனர். திரும்பிய பக்கமெல்லாம் செடி கொடிகள் நிரம்பி இருந்தன. அதில் பல வகையான வண்ண வண்ண மலர்கள் பூத்து குலுங்கின. ஆங்காங்கே பறவைகள் அமர்ந்து ஒலி எழுப்பிக் கொண்டிருந்தன. கேட்பதற்கு இனிமையாக, பார்ப்பதற்கு ரம்மியமாக, மனதுக்கு இதத்தையும் புத்துணர்ச்சியையும் தந்தன. அவர்கள் உள்ளே நுழைந்தவுடன் ஒரு பஞ்சவர்ண கிளி ஒன்று இவர்களை வரவேற்பது போல் பறந்து வந்து ராமின் தோள் மீது அமர்ந்து கொண்டது. இருவரும் ஆசையாக அதை மாற்றி மாற்றி கைகளில் ஏந்தி கொண்டனர். அதுவும் கீ கீ என்று சொல்லிக்கொண்டே இருவரிடமும் தாவிச் சென்றது. மூலிகை எங்கே இருக்கும்? வா பார்க்கலாம். சுற்றிலும் தேடினர். அப்போது அந்த கிளி பறந்து சென்று ஒரு இடத்தில் அமர்ந்து கொண்டு மீண்டும் கீ கீ என்று அவர்களை அழைத்தது. இருவரும் அந்த இடத்திற்கு ஓடிச் சென்று பார்த்தனர். அங்கு நடுவே ஒரு அழகான வெண்கல கிண்ணத்தில் நிரம்பிய தண்ணீரில் மூலிகை மிதந்து கொண்டிருந்தது. இதோ நாம தேடிட்டு வந்த மூலிகை நேத்திர பூண்டு. ஆமாடா, அதே தான். சந்தோஷத்துடன் தன் மூலிகை பையை எடுத்து அந்த வெண்கல கிண்ணத்தில் இருக்கும் மூலிகையை எடுத்து வைத்து கொண்டான் பையில். ஆறாவது மூலிகையும் வெற்றிகரமாக எடுத்த சந்தோஷத்தில் இருவரும் அங்கிருந்து கிளம்பினர். அந்த மாளிகைக்கு வெளியே வந்து மீண்டும் அதன் எதிரே இருந்த ஆலமரத்தடியில் வந்து அமர்ந்து கொண்டனர். அடுத்த மூலிகை எங்கே இருக்குன்னு பார்த்துப்போமா? ஆமாடா, மேப்பை எடு பார்க்கலாம். வரைபடத்தை எடுத்து விரித்தான் ராம். இருவரும் அதை பார்க்க ஆரம்பித்தனர். அவர்களுக்கே அது கொஞ்சம் புரியாதது போல் தோன்றவே இன்னும் கொஞ்சம் தீவிரமாக பார்த்து அதிலேயே மூழ்கி போய்விட்டனர். அத்தியாயம் 42. இடம் பாற்கடல். வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கித் தந்த பெருமை எல்லாம் உன்னை சேரும். லக்ஷ்மி தேவி நாராயணரை பார்த்து மிகவும் சந்தோஷமாக பாடிக்கொண்டிருந்தார். நாராயணர் தேவியை ஆச்சரியமாக பார்த்தார். என்ன தேவி, பாட்டெல்லாம் பலமாக உள்ளதே, மிகவும் குஷி மூடில் இருக்கிறாய் போல் தெரிகிறது. ஆம் சுவாமி, நான் மிகவும் குஷியாகத்தான் இருக்கிறேன். என்ன விஷயம் தேவி? அது தங்களுக்கு தெரியாதா சுவாமி? ஒன்றும் தெரியாதவர் போல் கேட்கிறீர். அது தேவி, உன் சந்தோஷத்தின் காரணம் எனக்கு புரியாமல் இல்லைதான். ஆனால் அதை உன் வாயால் நீ சொல்லி அதை நான் கேட்க வேண்டும் தேவி. அது ஒரு தனி கிக் கொடுக்கும் அல்லவா? ஓ, அது சரி. நம் பக்தன் ராம் தன்னுடைய ஆறாவது மூலிகையையும் எடுத்து விட்டான் அல்லவா சுவாமி? இன்னும் ஒன்றே ஒன்று மட்டும்தான் உள்ளது அவன் எடுப்பதற்கு. அதையும் முடித்து விட்டான் என்றால் அவனுக்கு வைத்த சோதனை முடிந்துவிடும் தானே? பிறகு அவன் தன் மனைவியை காப்பாற்றி விடலாம் அல்லவா? அதை நினைத்தேன். மனம் மகிழ்ச்சியில் மிதக்கிறது, அவ்வளவுதான். உன் மகிழ்ச்சியான முகத்தை பார்ப்பதற்கு எனக்கும் மிகுந்த ஆனந்தத்தை அளிக்கிறது தேவி. அதற்கு காரணம் தாங்கள் மட்டும்தான் சுவாமி. அது எனக்கு இன்னும் இரட்டிப்பு மகிழ்ச்சியை தருகிறது பிரபோ. ஏன் தேவி, இப்படியே எப்போதும் இருந்தால் எவ்வளவு அழகாக இருக்கும். ஆனால் நீ அப்படி இருக்கிறாயா என்ன? ஒரு மூடு இருந்தால் அளவுக்கு அதிகமான சந்தோஷத்தில் குதிக்கிறாய். இன்னொரு நேரம் என்னவென்றால் அதற்கு முற்றிலும் மாறாக அளவு கடந்த கோபத்தில் பத்திரகாளியாக மாறி என்னை பயமுறுத்துகிறாய் தேவி. நீ எப்போது எப்படி இருப்பாய் என்பதையே என்னால் வர வர புரிந்து கொள்ள முடியவில்லை. நிமிடத்திற்கு ஒரு முறை மாறிக்கொண்டிருக்கிறாய் நீ. அதற்கு நான் என்ன செய்ய முடியும் சுவாமி? நான் நிமிடத்திற்கு ஒரு முறை மாறுகிறேன் என்றால் அதற்கு காரணம் தாங்கள்தான். நான் எப்போதும் இப்படியே சந்தோஷமாக இருக்க வேண்டுமென்றால் அது தங்கள் கையில்தான் உள்ளது பிரபோ. அதற்கு என்னால் ஒன்றும் செய்ய இயலாது சுவாமி. அப்படியென்றால் நம் பக்தன் ராமுக்கு நான் நடத்தி கொண்டிருக்கும் இந்த பரீட்சை முடியும் வரையில் நீ இப்படித்தான் மாறிக்கொண்டிருப்பாய், அப்படித்தானே தேவி? ஆம் சுவாமி, அப்படித்தான் நினைக்கிறேன். நான் என்ன செய்ய? அது சரி சுவாமி, ராம் அடுத்ததாக எடுக்க வேண்டிய மூலிகை எங்குள்ளது? அவன் அதை எங்கு தேடிச் செல்வதாக இருக்கிறான்? அதாவது தங்களின் அடுத்த கட்ட சோதனை என்னவென்று நான் தெரிந்து கொள்ளலாமா சுவாமி? பொதுவாக நான் இதை யாரிடமும் சொல்லக்கூடாது. ஆனாலும் நீ கேட்கும் போது என்னால் கூறாமல் இருக்க முடியவில்லை தேவி. ஏனென்றால் நீ என் உயிராயிற்றே. லக்ஷ்மி தேவிக்கு இதை கேட்டதும் முகமெல்லாம் ஒரே பூரிப்பும் ஆனந்தமும் பொங்கி வழிந்தது. உண்மையாகவா சுவாமி கூறுகிறீர்கள்? அதென்ன தேவி இப்படி கேட்கிறாய் நீ? உண்மையாகவா என்று ஆச்சரியத்துடன் கேட்கிறாயே, இதில் என்ன சந்தேகம் தேவி உனக்கு? நீதான் என் உயிர். இதில் எந்த ஒரு மாற்று கருத்துக்கும் இடமில்லை தேவி. இன்று நான் ஏற்கனவே சந்தோஷ மிகுதியில் உள்ளேன் சுவாமி. தாங்களும் சேர்ந்து என்னை மேலும் இன்று ஒரே ஆனந்தத்தில் திளைக்க வைக்கிறீர்கள். தேவியின் முகத்தில் இப்போது நாணமும் குடிகொண்டது. தேவியின் சொல்லில் நாராயணர் அகமகிழ்ந்ததுடன் தன் துணைவியின் நாணம் வேறு அவரை ஏதோ செய்ய காதலுடன் பார்த்தார் மனைவியை. பிரபுவின் பார்வையே சரியில்லையே என்று யோசித்த தேவி சட்டென்று பேச்சை மாற்றினார்.
சுவாமி, என்ன இது? தங்களின் அடுத்த கட்ட சோதனையை பற்றி சொல்வதாக கூறினீர்களே, மறந்துவிட்டீர்களா சுவாமி? கேள்வியை கேட்டு தன் கணவரை திசை திருப்பினார். சிறிது நேரம் இந்த ரொமான்ஸ் அப்படி இப்படியே நீடித்தால் பொறுக்காதே இந்த தேவிக்கு என்று மனதில் நினைத்தவாறே தேவியை பார்த்தார். அதை இப்போது சொல்லித்தான் ஆக வேண்டுமா தேவி? எதற்கு இப்போது வேண்டாத பிரச்சனை நமக்குள்? வேண்டாமே தேவி, விட்டு விடுவோமே. ஏன் அவ்வாறு கூறுகிறீர்கள் சுவாமி? அப்படியானால் சோதனை மிகவும் பயங்கரமாக இருக்கப் போகிறதோ? பின் இருக்காதா தேவி? இது கடைசி தேர்வு அல்லவா? கொஞ்சம் கஷ்டமாகத்தான் இருக்கும். அப்படி என்ன அவ்வளவு கஷ்டமான பரீட்சை? கூறுங்கள், நானும் தெரிந்து கொள்கிறேன். எங்கு செல்லப் போகிறான் ராம்? வேண்டாம் என்றால் விடவா போகிறாய்? தலையெழுத்து யாரை விட்டது? சொல்கிறேன் கேள். அந்த அடுத்த மூலிகை எடுப்பதற்கு ராம் செல்ல வேண்டிய இடம் ஆகாயம். என்னது, ஆகாயமா? அதிர்ச்சியில் வாயை பிளந்தார் தேவி. ஒரு நிமிடம் வரையில் தேவி அப்படியே இருக்கவும் நாராயணர் கேலி ததும்பும் குரலில் கூறினார். தேவி பார்த்து, உன் திறந்த வாயில் ஈ உள்ளே சென்று விடப் போகிறது. முறைத்தார் தேவி. உங்களுக்கு இதில் மட்டும் குறைச்சல் இல்லை பிரபோ. கோபமாக திரும்பி அமர்ந்து கொண்டார் லட்சுமி தேவி. திரும்பவும் முதோ இருந்தா? சிவசிவா! நாராயணர் தனக்குள் புலம்பிக் கொண்டார். இந்த பக்கம் ராமும் நேத்ராவும் ஆலமரத்து நிழலில் அமர்ந்து வரைபடத்தை விரித்து பார்த்து கொண்டிருந்தார்கள். என்னடா ராம், ஏதாவது புரியுதா உனக்கு? புரியலதான், ஆனால் கொஞ்சம் கவனமாக யோசிச்சு பார்த்தா எல்லாம் புரியும். கொஞ்சம் இரு, அவசரப்படாத. அப்படியா? சரி, அப்போ நீ அவசரம் இல்லாமல் பார்த்து மெதுவாக கண்டுபிடிச்சி வையி, நான் அது வரைக்கும் கொஞ்ச நேரம் தூங்குறேன். அவன் பதில் கூறுவதற்குள் அவள் தூங்க ஆரம்பித்திருந்தாள். ராம் அதில் அப்படி என்னதான் சொல்லி இருக்கிறது என்பது கூர்ந்து கவனித்து புரிந்து கொள்ள முயற்சி செய்தான். ஒரு 20 நிமிடம் சென்றது. அதில் என்ன குறிப்பிட்டு இருக்கிறது என்பது அவனுக்கு புரிந்துவிட்டது. உடனே உற்சாகமாக நேத்ராவை எழுப்பினான். ஏ நேத்ரா, எழுந்திரு, எனக்கு புரிஞ்சு போச்சுடி, எழுந்திரு. அவளுடைய முதுகில் தட்டினான். அப்படியே தட்டி குடு ராம், சுகமா இருக்கு, நல்லா தூக்கம் வருது. அப்படியே கண்களை மூடியவாறு கூறினாள் நேத்ரா. அடச்சி, எழுந்திருடி, என்னவோ இவ தேவயானி, நான் கமலஹாசன் பாரு உனக்கு தட்டி கொடுக்க, எழுந்திருடி போதும். அவன் கத்தியதை கேட்டு எழுந்தாள் நேத்ரா. ஏண்டா இப்படி கத்துற? சிப்போ. ஆமாம் போடி, மூஞ்சிய பாரு. சரி, இப்போ நீ இதை கேட்க போறியா இல்லை கிளம்பலாமா நாம?
சரி சொல்லுடா, புரிஞ்சதா அதில் என்ன சொல்லியிருக்குன்னு? புரிஞ்சது. அடுத்த மூலிகையை எடுக்கிறதுக்கு நாம் போக வேண்டிய இடம் ஆகாயம் என்று வானத்தை காண்பித்தான் ராம். என்னது ஆகாயமா? இப்போது அதிர்ச்சியில் வாயை பிளந்தவள் நேத்ரா. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் அடுத்த அத்தியாயங்களோட சீக்கிரமாக உங்களை சந்திக்க வர்றேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது நான் சுதா சுரேஷ். பாய் மக்களே.